உள்ளாட்சி அரசு செய்தியால் பெற்று தருவதாக கூறி பத்து லட்சம் ரூபாய் வாங்கிவிட்டு கட்டுக்கட்டாக காகித நோட்டுகள் கொடுத்து மோசடி ஒருவர் கைது பெண்ணுக்கு போலீஸ் வலைவீச்சு கோவையை அடுத்த சின்னையம்பாளையத்தில் மகளிர் சுய சுயஉதவிக்குழு உள்ளது அவர்களுக்கு சூலூர் அருகே செலக்கரிச்சலை சேர்ந்த விஜயா மற்றும் ஐம்பது வயதான அன்பழகன் ஆகியோர் அறிமுகமானார்கள் அன்பழகன் தான் அறக்கட்டளை நடத்தி வருவதாகவும் நீங்களும் ஊனமுற்றோர் பெயரில் அறக்கட்டளை தொடங்கினால் வெளிநாட்டில் இருந்து வட்டி இல்லாமல் கடன் கிடைக்கும் என கூறியுள்ளனர் இதனையடுத்து விஜயா மற்றும் அன்பழகன் ஆகியோர் மகளிர் சுய உதவிக் குழுவைச் சேர்ந்த இருபத்தி எட்டு பெண்களை சந்தித்து உங்களுக்கு வட்டி இல்லாமல் முக்கால் கோடியில் பங்கு பெற்றுக் கொள்ளலாம் என கூறியுள்ளனர் அதனை நம்பி இருபத்தி எட்டு பேரும் தலா ஐந்து லட்சம் கொடுக்க முடிவு செய்தனர் இதில் இரண்டு பெண்கள் ஐந்து லட்சத்தை தயார் செய்துவிட்டு அன்பழகன் மற்றும் விஜய் ஆகியோரிடம் கடந்த வாரம் கொடுத்தனர் இந்நிலையில் நேற்று அன்பழகன் விஜய் ஆகியோர் பெட்டியை கொடுத்து உங்களுக்கு கொடுக்க வேண்டிய முக்கால் கோடியை பிரித்து எடுத்துக் கொள்ளுங்கள் என்று பணம் கொடுத்த இரண்டு பெண்களிடமும் கூறியுள்ளனர் அனைத்து பெண்கள் முன்னிலையில் சாவி மூலம் காகித பெட்டியை மகளிர் குழுவினர் திறந்து பார்த்தனர் அப்போது அவர்களுக்கு அதிர்ச்சி காத்திருந்தது அந்த காகித பெட்டியில் பணத்திற்கு பதிலாக கட்டுக்கட்டாக காகித நோட்டுகள் இருந்தன அப்போதுதான் அன்பழகன் விஜய் ஆகியோர் தங்களை மோசடி செய்தது மகளிர் குழுவினர் அறிந்தனர் இதற்கிடையே மோசடி குறித்து சூலூர் காவல் நிலையத்தில் பெண்கள் தகவல் தெரிவித்தனர் அதன் பேரில் காவல்துறையினர் பட்டணம் பகுதிக்கு சென்று அன்பழகனை சுற்றி வளைத்து பிடித்தனர் இந்த வழக்கில் தலைமறைவான விஜயாவை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர்